Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரத்துல ஒரு பிரபல ஜோதிடர் இருக்கிறார். அந்த ஜோதிடருடைய பெயர் கிருஷ்ணமூர்த்தி. அவருடைய தந்தையார் பொன்னுச்சாமி பிள்ளை என்பவர். அவரும் பிரபல ஜோதிடராக விளங்கினார். அதனுடைய வாரிசாக இவர் அதை ஜோதிட பயிற்சி பெற்று ஜோதிடராக தற்பொழுது பிரபலமாக இப்பக்கத்தில் விளங்கி கொண்டிருக்கின்றார். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 2001ஆம் ஆண்டு புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது PC Ramasamy என்பவர் மொடக்குறிச்சி தொகுதியில் அவர் வேட்பாளராக நிற்கின்றார். நிற்பதற்கு முன்னால் அவருடைய மகன் தன்னுடைய தந்தையார் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்து, எங்க அப்பா தேர்தல் வெற்றி பெறுவாரா, வெற்றி பெற என்ன ஆவார்னு கேட்கிறப்போ, உங்க அப்பா தேர்தல் நிச்சயமாக வெற்றி பெறுவார், மந்திரி பதவி நிச்சயமாக கிடைக்கும் என்று அன்றே கணித்து சொன்னார். அதே மாதிரி 2001 இந்து அறநிலைத்துறை மந்திரியாக PC Ramalingam இருந்தார், PC Ramasamy. அதுக்கு அடுத்தது ஈரோடு மேயராக இருந்த 2011 மல்லிகா பரமசிவம் என்பவர்களும் அதே புரட்சித் தலைவர் ஜெயலலிதா ஆட்சியில தான் அப்போ மேயர் பதவிக்கு அவர் போட்டி போடுறார். அப்போ அவங்க குடும்பத்தார் வந்து கேட்கிறப்போ, நிச்சயமாக நீங்க வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் மேயர் உறுதியாக நீங்க மேயராக்கப்படுவீர்கள் சொல்லி அதுவும் பலித்தது. அதுக்கு அடுத்தாற் போல என்று சொன்னால், வீரப்பஞ்சத்தர் நகராட்சியில மல்லிகா நடராஜன் என்பவர் அவர் நகராட்சி தலைவர் பதவிக்கு சேர்மனுக்கு போட்டி போடுகின்றார். அப்பொழுது அவரும் அந்த மல்லிகாவையும் நீங்கள் நகராட்சிக்கு சேர்மனாக வருவீர்கள் என்று கணித்து சொன்னார். அதே மாதிரி அவர் தலைவரானார். இதுவெல்லாம் என்ன ஹைலைட் சொன்னா, 2021 கிழக்கு 2020 கிழக்கு தொகுதி நடந்துகிட்டு இருக்குது. அப்போ அந்த வரையறுக்கப்பட்டதை வச்சு என்ன சொன்னா, என் போன்றவற்றை எல்லாம் சொன்னாங்க, இந்த 2000 ஈரோடு கிழக்கு தொகுதி வரையறை சரிப்படவில்லை, ஒரு சில ஏரியாவை மாத்தி மாத்தி வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த 2021 தேர்தல் யாராவது கிழக்கு தொகுதியில் வெற்றி பெற்றால் 2 முறை இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று அன்றைய கணித்து சொன்னார். அதை ஒரு சிலரெல்லாம் சொன்னால் யாரும் அதை பெருசாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அது நிச்சயமாக பலித்தது. தற்பொழுது விஜயை பத்தி அரசு ஆராய்ஞ்சு பார்த்து சொல்லணும்னு சொல்லி அவர் நாங்கள் வந்திருக்கிறோம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே.
வணக்கம். வணக்கம் ராஜு.
இப்போ விஜய் இப்ப கரூர்ல வந்து 41 பேர் செத்து போயிட்டாங்க.
சரி,
விஜய் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1.25 வருஷம் ஆச்சு. இந்த சூழ்நிலையில விஜயனுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அன்பர்களுக்கு வணக்கம். விஜய் அவர்கள் வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது அவர் வந்து பூச நட்சத்திரம், கடகராசி, கன்னி லக்னத்தில் பிறந்தவர். அவர் பிறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கிரக சூழலை இந்த அளவுக்கு சினிமாவில் வந்து ஃபேமஸாக வந்ததுக்கு காரணமே அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து நல்லா ஆட்சியாக இருந்து அந்த சுக்கிரன் திசை அவருக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிறது தான். சுக்கிரன் தான் அந்த கலைகளுக்குரிய ஒரு கிரகம். அவர் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருப்பது. அது மட்டும் இல்லை, வித்தைக்குரிய புதன் பகவானும் ஆட்சியாக இருப்பதனால அவர் எதுன்னு ஒன்று பார்த்துட்டு டக்குன்னு பிடிச்சிக்கிறது. டான்ஸ் ஆகிறதாகட்டும், ஃபைட் ஆகிறதாகட்டும், சொல்லித்தரது அப்படியே கூர்மையாக கவனித்து உடனே செய்யக்கூடிய ஆற்றல் வந்து அந்த புதன் ஆட்சியாக இருப்பதனால தான். அவரை பொறுத்தளவு சந்திரபகவான் ஆட்சியாக இருப்பதனால தான் அவர் வெளிநாடு வெளியூர்கிட்டே ஒரு புகழ் அடைஞ்சதுக்கு காரணம். புகழ் ஸ்தானாதிபதி சனி பகவான் அவர் பத்தாவது சூரியனோடவே சேர்ந்திருக்கார். லக்னாதிபதி புதனோடவே சேர்ந்ததுனால தான் அவருக்கு அந்த அளவுக்கு சினிமாத்தில் புகழ் உச்சிக்கே போகக்கூடிய சூழ்நிலை வந்தது. இப்போ அவருக்கு அந்த சுக்கிரன் திசை இன்னும் இருக்குது. கிட்டத்தட்ட 15 வயசு வரைக்கும் பிறக்கும் பொழுது சனி திசையும், பிறகு 32 வயசு வரைக்கும் புதன் திசையும், அதுக்கு மேலே 40 வயசு கே திசையும் முடிச்சுட்டு 40லேருந்து 60 வயசு வரைக்கும் அவர் சுக்கிரன் திசை தான். 40லேயே வந்தது அந்த சுக்கிர பகவான் திசை. இப்போ வயசு அவருக்கு கணக்கு போட்டு பார்த்தா இப்போ 5 6 1, இப்போ 51 52 நடக்குது. அப்போ இன்னும் 8 வருஷத்துக்கு அவர் நல்லாவே பொருளுடைய உச்சிக்கே போவார். அந்த அளவுக்கு நல்ல யோகமான திசை. ஆனால் தற்சமயம் பார்க்குறப்போ அவருடைய அரசியல் இப்போ அவர் அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு.
சரிங்க ஐயா. இப்போ அவருடைய ஜாதகம்
இந்த அரசியலுக்கு வந்ததுனுடைய நிலைமை பார்த்து அவர் வந்த நேரம் சரியில்லைங்கிறத உண்மையை சொல்லணும். காரணம், திசைகள் என்னதான் நல்லதாக இருந்தாலும் புத்திகள் சொல்லி ஒரு சில புத்திகள் வரும். சுக்கன் திசையில் சுக்கிரன் புத்தி, சுக்கன் திசையில் புதன் புத்தி, சுக்கன் திசை கேது புத்தி, இப்படி புத்திகள் மாறி வரும்பொழுது இவருக்கு இப்போ நடந்துட்டு இருக்குது குரு புத்தி நடந்துட்டு இருக்குது. இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு வந்து கெட்டவன், அதாவது பாதகம் செய்யறவன். அவன் எங்க இருக்கானோ அந்த இடத்துக்கு கட்டுவான். அரசியல் அப்படிங்கிறது 3 6 தான். அந்த 6ஆம் வீட்டில் போய் அந்த குருவான் பாதகாதிபதி உட்காந்தனால இந்த டைமில் அவர் அரசியல் ஆரம்பிச்சதுனால பல இன்னல்களை, இடர்பாடுகளை, எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு உருவாகுது. இன்னும் சொல்ல போனால் சொல்லக்கூடாது, ஏன்னா இது பாதகாதிபதி மட்டுமல்ல, அந்த குரு மாரகாதிபதியும் கூட. அதாவது மாரகத்துக்கு ஒப்பான கண்டங்களை வந்து அனுபவிப்பார். இப்போ அவருக்கு கண்டம் இல்லைன்னா அவமானத்தை சந்திப்பார். அவமானம் ஈஸி கொண்டு கண்டம் அப்படிம்பாங்க. அதனால தேவையில்லாத அவமானங்கள் அடிக்கடி அடிக்கடி அவர் அவமானத்தை சந்திப்பார். நாளைக்கு இப்போ அவர் வந்துட்டு இப்போ அந்த 42 பேர் உயிர் வந்தது அவர் ஒரு பெரிய அவமானம் தான், ஒரு பெரிய கேவலம் தான். என்ன நீ அரசியல் கட்சி நடத்துகிற, என்ன நீ நடத்த தெரியாமல் நடத்துறீங்க, இப்படி நடத்துனா என்ன பண்ணுறதுன்னு எத்தனையோ எதிர்கட்சிகளெல்லாம் அவரை வசைபாடுறாங்கல்லவா. அதுதான்
அவர் எடுத்தடி பளிச்சுன்னு ஒரு முடிவுக்கு வர்றதில்ல. எந்த ஒரு நிகழ்ச்சியை சொன்னாலும் மெதுவா நிறுத்தி பண்றாரு. இப்ப கரூர் நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க நீங்க. ஆனா உடனே ஒரு மாசம் கழிச்சு அவங்கள சந்திக்க வர்றாரு. ஏன் அவருக்கு வந்து அதை நிறுத்தி நிறுத்தி ஒவ்வொருத்தையும் பாக்குறாரு அவர்? அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா?
காரணம்.
உடனே முடிவெடுக்கிற திறன் அவருக்கு இல்லைங்கிறது தெரியுது.
என்னன்னா,
அது எதனால அப்படி உடனே முடிவெடுக்க முடியறது அவர்னால?
இவருக்கு குரு வந்து நண்பர்கள் ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்குது. இந்த நண்பர்கள் பேச்சு பேச்சு கேட்டு கேட்டே கொஞ்சம் வந்து அவர் கெட்டு போறாரு. அது பெண்கள் ஸ்தானம் தான் இந்த 7ஆம் வீடுங்கிறது. ஏதோ பின்னாடி இருந்து ஒரு பெண் ஒன்று அவரை இயக்கிட்டு இருக்காங்க. அது யார் என்ன ஏதுன்னு தெரியாது. ஜாதகத்தை பார்க்கும்போது எனக்கு தோணுது. அதனால அவர் ஏதாவது அடுத்தவருடைய பேச்சை கேட்டு சில விஷயங்கள் செய்யறதுனால தான் அவருக்கு இந்த மாதிரி தான் நடக்குது. தன் சொல்லுக்கே கேட்பட்டு நடந்தால் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த மாதிரி கேட்கவும் நடக்கவும் முடியாது. ஏன்னா அவருடைய நேரம் அந்த மாதிரி நேரம். அவர் அப்படி அடுத்த பேச்சு தான் கேட்பார், அதை கேட்டு தான் நடப்பார். தன்னோட சுய புத்தி இருந்தாலும் பிறர் புத்தி தான் அவர் மனசுல ஏறுது. அது நெகட்டிவாக போயிடுது அவருக்கு. அதனால கெட்ட பேர் உண்டாகுது. அது உண்மை.
இப்ப 2026ல பொது தேர்தல் அவர் வந்து நின்று வெற்றி பெறுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
2026 தேர்தலில் அவருடைய அரசியல் நிலை எப்படி இருக்கும்?
இப்போ ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த 1.5 வருஷமாவே அவருக்கு சரியில்லாத நேரம் தான். இப்போ உதாரணமாக சொல்லப்போனால் என்னுடைய கண் கொண்டு பார்க்கும் பொழுது இந்த குரு புத்திக்குள்ள எலெக்ஷன் வந்ததுன்னா, அதாவது 9வது மாதம் வரைக்கும் இவருக்கு குரு புத்தி இருக்குது. இந்த குரு புத்திக்குள்ள எலெக்ஷன் 9வது மாதம் செப்டம்பர், ஆமாம் 2026 செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் வந்ததுன்னா இவருக்கு ஒரு வாய்ப்பு.
9வது மாசம் 2026 9 வரலும்.
அதுக்கு முன்னாடி வந்ததுன்னா எப்படின்னாலும் இவர் ஒன்றா எலெக்ஷன் நிற்கவே மாட்டார். மற்றவங்க நிற்க வச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுருவார். அல்லது இவர் மீறி நின்னாரு, அவரு நிற்க சொல்லி வற்புறுத்தி நண்பர்களால் நிற்க வைக்கப்பட்டார்னா, நம்ம கோயம்புத்தூர்ல நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களுக்கு என்ன நடந்தது அதுதான் அவருக்கும் நடக்கும். அதனால அதெல்லாம் அவர் யோசனை பண்ணி இவர் நிற்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மேக்சிமம் இவர் வந்து மற்றவங்களை நிற்க வச்சு அப்புறம் ஜெயிச்சு வந்தா வேணா அவர் யாரோ ஒருத்தர் வந்து ரிசைன் பண்ண வச்சு பிறகு அவர் வந்து நின்று ஜெயிப்பார். காரணம் 9க்கு செப்டம்பர் 2000 செப்டம்பர் 9 மேலே தான் அவருக்கு சனி பகவான் வர்றாரு. அதுதான் அவருக்கு பதவி, பெருமை, புகழ், செல்வாக்கு, ஜெயம் எல்லாமே கொடுக்குது.
இப்போங்க விஜய் ரசிகர்கள் இருக்கால வந்து எடப்பாடி கட்சி கூட்டம் நடக்க, அதிமுக கட்சி கூட்டம் நடக்கிறதுக்கெல்லாம் அவங்க போறாங்க. அப்படி போறப்போ அதிமுக விஜயும் கூட்டணி வச்சா என்ன நிலைப்பாடு இருக்கு? ஏன்னா எடப்பாடி ஜாதகத்தை நீங்க ஏற்கனவே கணிச்சிருக்கிறத கேள்விப்பட்டேன். ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்தை பற்றி பாக்குறப்போ எடப்பாடியுடைய ஜாதகம் வலுத்திருந்து முதலமைச்சரா வருவாரா, இவர் வருவாரா? ரெண்டு ஒப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
இப்போ இவருடைய ஜாதகங்களுடைய வலிமையும் எடப்பாடி ஜாதகம் அவரும் வலிமையும் பார்க்குறப்போ இவர் வந்து எடப்பாடி அவங்களோட ஜாதகத்தை பார்க்க மிகப்பெரிய திமிங்கலத்தினுடைய ஜாதகமாட்டு இருக்குது. இவர் சாதாரண ஒரு திமிங்கலமாட்டு இருக்காரு. இது பெரிய மீன் எடப்பாடி, இவர் சின்ன மீன். ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்குறப்போ எப்படி பார்த்தாலும் பெரிய மீன் சின்ன மீன் முழுங்குது. எப்படின்னு இன்னும் நல்லா தெளிவாக சொல்ல கேளுங்க. நட்சத்திரங்கள் வந்து நைட்டு நல்லா பிரகாசமாக நல்லா மினுக்கு மினுக்கு மினுக்குது, நிலாவெல்லாம் நல்லா தெரியுது. ஆனால் சூரியன் வந்ததுன்னா அது தெரியுதா? நிலா இருந்தால் கூட நிலா தெரியறதில்ல, நட்சத்திரங்கள் காணாமல் போயிடுது. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேரும் பொழுது எடப்பாடி அவர்களுடைய மிகப்பெரிய யோகமானது விஜய் அவர்களுடைய யோகத்தை கம்மி பண்ணும். விஜய் யோகம் இருந்தாலும் நிலாவே இருந்தாலும் நட்சத்திரங்கள் தெரியாது போகிற மாதிரி அவருடைய யோகத்துக்கு முன்னாடி இவருடைய யோகம் மங்கிரும். அப்போ முதலமைச்சர்னு வரும் பொழுது எடப்பாடி அவர்கள் தான் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இவர் எலெக்ஷனே நிற்க மாட்டார் பாருங்க. அது இன்னைக்கு அடுத்தது இவர் கேட்குற கேள்வி என்னன்னா, இவராச்சும் முதலமைச்சர் வருவாரான்னு கேட்குறாரு. இவர் வந்து அந்த ஆசையாக அவருக்கு வராது. நீங்களே இருங்க, நான் பின்னாடி இயக்கிறோம், நாங்கள் ஆதரவு தரோம் அப்படின்னு தான் விஜய் வருவார். அவருக்கு எப்போ அது வரும்னா அந்த 9வது மாதம் மாதிரி இவங்களா பார்த்து இவருக்கு ஒரு நல்ல நேரம் வரும் போலவா, அப்போ எடப்பாடியாராக பார்த்து இப்படி இருந்தாலும் நம்ம உங்களோட ஆளுகளும் பிரியப்படுவாங்க, நீங்கள் நின்று நாங்கள் எங்காலைங்கனாச்சும் ரிசைன் பண்ணி தரோம், நீங்கள் அங்கே நின்று ஜெயிச்சு நீங்கள் துணையான ஆகுங்கன்னு சொல்லி சொல்லுவார். அப்படி துணையாக இருக்கத்தான் வாய்ப்பே தவிர முதலாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. சரி, இப்ப ஒரு கட்டத்துல சூரியனும் சனியும் ஒன்னா இருந்ததுன்னா அப்பா மகன் பிரிஞ்சு இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஜாதக கட்டத்துல சொல்லுவாங்க இல்லையா?
ம்
இப்போ அவங்க எதுக்கு எடுத்தாலும் சந்திரசேகர் உள்ள வந்து நுழைஞ்சிட்டு இருக்கிறாரு.
ம்
அது எப்படி போகும்? அவங்க அப்பா அவங்க கூட வந்துகிட்டு இருந்தா நல்லதா அவங்களுக்கு? ஏன்னா ஜாதக பிரகாரம் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கணும், சேரக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
ம்.
அது எப்படி உள்ள வருவார் அவர்? வந்தாராக்கா இவருக்கு பலன் கிடைக்குமா? இவருக்கு பலவீனமாகுமா? சந்திரசேகர் இவருடைய அப்பா, விஜயனுடைய அப்பா சந்திரசேகர் வந்து இவரோட கூட இருந்து ஒரு சில கருத்துக்கள் சொன்னாக்கா அது பலவீனமா பலமா?
இப்போ பார்க்குறப்போ தகப்பன் ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சியாத்த இருக்குது. இவர் லக்னாதிபதி புதனோடு சேர்ந்துருக்காரு. அதனால இவரால் இவருக்கு அதிகமான விரயங்கள் வேணா ஏற்படலாம். யாரால? தகப்பனாரால. சின்ன விஷயத்த பெருசு பண்ணி விட்டுருவாங்க. அதனால் பலம்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு வந்து பலகீனம் என்னென்னா பொருளாதார நஷ்டம் இதுதான் பலகீனம். வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் கெடுதல் ஒன்றும் கிடையாது.
இப்போ சுக்கிரனும் கேதும் ஒரே கட்டத்தில் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
சுக்கிரன் வந்து அசுரர்களுடைய குருவாத்தான் சொல்லுவாங்க சுக்கிரனை.
ம்
அப்ப கேது பகவான்ங்கிறது வந்து அவரும் ஒரு கெட்டவங்கிற மாதிரிதான் ஜாதக ரீதியா சொல்லுவாங்க.
ம்
இப்ப ரெண்டு பேரும் அங்க இருக்கிறப்போ கெட்டவன் கிட்டடின் ராஜயோகம்னு ஒரு பழமொழி சொல்லுவீங்களே நீங்க ஜாதகத்துல, அந்த கட்டத்தினால அது எப்படி நடக்கும்?
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டம் பார்க்குற பாவக கட்டம்னு ஒரு மறைமுகமான ஒரு பாவக கட்டம்னு ஒன்று இருக்குது. அதில் சுக்கனுங்கிறது ஒன்றா இருக்க மாதிரி தோணுனாலும் பாவ ரீதி அது வந்து 10க்கு போயிடுது. கேது பாவகத்தில் 10க்கு போகும் பொழுது அது சுக்கனுங்கிறது ஒன்றா இருக்க மாதிரி மாயை தானே தவிர அது சுக்கனுங்கிறது ஒன்றாவே இல்லை, தனித்தனியாக இருக்கிறாங்க. அதனால எந்த விதமான பாதிப்பும் அவருக்கு ஏற்படாது.
பாதிப்பு இல்லை. இப்போ அவர் வந்து ஒரு பெண்களால் ஒரு துன்பப்படுவாருங்கிற மாதிரி ஜாதக ரீதியா இருக்குதுன்னு அமைப்புல சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
அது வந்து நீடிக்குமா? பின்னால மறுபடியும் பெரிய பிரச்சனைக்கு உண்டாகுமா? அது
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல் சொன்ன மாதிரி 2/9/2026 வரைக்கும் தான் அந்த பெண்களால் தொல்லை பிரச்சனை வந்து நீடிச்சிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அது நீடிக்கிற வாய்ப்பே இல்லை.
2026 9க்கு பின்னால அந்த பெண்களுடைய பிரச்சனை முடிஞ்சிடும்.
அதோடு சரி, அதுக்கப்புறம் அது போயிடுவாங்க, முடிஞ்சிடும் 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 இருப்பார்.
அவர் தனிக்காட்டு ராஜாவா தான் இருப்பாரு. அப்பதான் அவருக்கு நல்ல நேரம் வந்து அரசியல் வந்து பிரகாசிக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு.
சுய புத்தி, சுய நலம், சுய இது வாய்ப்பு எல்லாம் அப்போ தான்.
இப்ப அவர் கட்சி பிரகாசிக்குமா? 2026ல அவருடைய கட்சி பிரகாசமா இருக்குமா? அவருடைய கட்சி
அவர் வந்து எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, ஒரு இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னம்னா நம்ம லைட்டு போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அது பிரகாசமாக நம்ம முகமெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. அந்த மாதிரி ஒரு கட்சி பிரகாசிக்கிறது எது மூலியமாக பிரகாசிக்கிறதுனா, இப்போ விஜய்ங்கிற தனிப்பட்ட ஒரு நபரால தான் பிரகாசிச்சுட்டு இருக்கிறத தவிர மற்றவங்களால் ஒன்றும் அழகான பிரகாசமெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ விஜய் உள்ள விட்டு போட்டு அவங்களுடைய செயலாளரோ பொருளாளரையோ தமிழ்நாடு பூரா அனுப்புனா இந்த கூட்டம் வந்துடுமா? வராது.
வராது.
அந்த மாதிரி தனிப்பட்ட ஆளுடைய பிரகாசத்தினால தான் இந்த கட்சி நடந்துக்கிட்டு இருக்குதே தவிர, அதனால இந்த கட்சிகள் வந்து பிரகாசம் என்பது அவரால் மட்டும்தான். அந்த கட்சி பிரகாசிக்கல, அவர் தான் பிரகாசிக்கிறாரு. அவர் இல்லைன்னா கட்சி பிரகாசிக்காது. அதனால கட்சிக்குன்னு தனிப்பட்ட முறையில் பிரகாசம் இல்லை.
இப்ப 2026 9வது மாசத்துக்கு பின்னிட்டு தேர்தல் நடந்ததுன்னா இவருக்கு அந்த முதலமைச்சருக்கு உண்டான வாய்ப்பு, அந்த பிரதிபலன் எல்லாம் உண்டுங்கிறீங்க நீங்க. இப்ப மே மாசம் தான் எலெக்ஷன் வரும். எப்பவுமே 2026 மேல தான் எலெக்ஷன் வரும். அப்ப மே மாசம் எலெக்ஷன் வர்றப்போ இவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
எப்பவுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு 6ஆம் வீடு அரசியல், அதில் பாதகாதிபதி குரு போய் உட்காந்ததுனால என்ன சொல்கிறோம் அப்படின்னா கூட்டு ஸ்தானம் ஆகாது. ஏன்னா கன்னி லக்கணம் அளவு ஒரு 7ஆம் வீடு மீனம், அது கூட்டாளி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. கூட்டாளி ஸ்தானமே இவருக்கு பாதமாக போகிறதுனால இவர் கூட்டாளியினாலேயே வஞ்சிக்கப்படலாம்.
ஓ,
உள்குத்து நடக்குது அப்படிங்கிறாங்க அல்லவா? அந்த காலத்தில் முதலமைச்சர் பதவிக்கு சரண் சிங் எப்படி வந்தார்?
அப்போ மத்திய அரசாங்கத்துல
மத்திய அரசாங்கத்தில் எம்பி சீட்டில் அவர் வந்து மறைமுகமாக வந்தார், நேரடியாக வரல.
நேரடியா வரல,
அவர் என்ன, அவர் தேவகவுடா வேற ஒருத்தர் நிற்க வச்சாங்க.
மேல் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் வந்தார்.
அவர் என்ன, எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் சரண் சிங்கை முன்மொழிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
அந்த மாதிரி இது இப்போ இந்த வழக்கு
உள்குத்து போட்டான், உள்குத்து போட்டு சரண் சிங் வந்துட்டாங்க மாதிரி இவர் தான் விஜய், இவர் தான், நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் தானே பண்ணிக்கலாம், வாங்க ஜெயிச்சு வந்து பார்த்துக்கலாம், வாங்க வாங்க ஜெயிச்சு வந்து எப்படி வருது அப்படி பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து இவர் அப்படியே நைஸாக இவர் தள்ளி விட்டு வேற ஒருத்தர் தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தர் வந்துருவாங்க. இப்போ நடக்கக்கூடிய வழக்கெல்லாம் இப்போ சிபிஐ எல்லாம் அவர் பேர்ல போட்டிருக்காங்க. அந்த வழக்கெல்லாம் எப்படி கெடுதல் நடக்குமா இல்லை அதனால அவருக்கு அனுகூலமா?
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அது வந்து இப்போ குரு 6ல் இருக்கிறனால இந்த வழக்கெல்லாம் சந்திக்கணும் விதி இருக்கிறனால அது வந்திருக்குதே தவிர அவர் வந்து அது வந்து புஷ்ஷுன்னு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க ஐயா, விஜயனுடைய ஜாதகத்தையும் எடப்பாடி பழனிசாமி ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்து சொன்னீங்க. 2026 மே எலெக்ஷன் முடிஞ்ச பிற்பாடு விஜயனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பத்தி உங்களை மீண்டும் சந்திச்சு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.